அழிந்து போகிற பொன் அக்கினியினாலே சோதிக்கப்படும். அதை பார்க்கிலும் அதிக விலையேற பெற்றதாயிருக்கிற உங்கள் விசுவாசம் சோதிக்கப்பட்டு இயேசு கிறிஸ்து வெளிப்படும்போது உங்களுக்கு புகழ்ச்சியும் கனமும் மகிமையும் உண்டாக காணப்படும். ஒன்று பேதுரு ஒன்று ஏழு. தேவனுடைய பிள்ளைகளான நம்முடைய வாழ்க்கையில் தேவனுடைய அனுமதியின்றி எதுவும் நடப்பதில்லை. எல்லாம் தேவனாகிய கர்த்தருடைய கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. தவறாக புரிந்து கொள்ளாதீர்கள். உங்களுக்கும் எனக்கும் நடக்கும் அனைத்தும் ஆண்டவருடைய பரிபூர்ணமான சித்தம் என்று நான் சொல்லவில்லை. அது உண்மையும் இல்லை. நாம் பாவம் செய்வது தேவனின் சித்தத்தினால் அல்ல. யாராவது நமக்கு எதிராக பாவம் செய்வதும் தேவனுடைய பரிபூர்ண விருப்பம் அல்ல. ஆனால் அவர் விரும்பாவிட்டாலும் கூட சில காரியங்களை நம்முடைய வாழ்க்கையில் நடக்க தேவன் அனுமதிக்கின்றார். உதாரணமாக, நான் அதிகமாக சாப்பிட்டால் என்னுடைய உடல்நிலை சரியில்லாமல் போகலாம். அதற்கு ஆண்டவர் காரணமல்ல. ஆனால் அதையும் அவர்தான் அனுமதிக்கின்றார். அதுபோல தேவன் தீமையையோ துன்பத்தையோ ஏற்படுத்துவதில்லை. ஆனால் அவரே அவைகளை அனுமதிக்கின்றார். பின்னர் அவைகளை பயன்படுத்தவும் செய்கின்றார். உதாரணமாக, பிலிப்பு பட்டணத்தில் பவுலை சிறையில் அடைக்கப்பட்டதிலிருந்து தேவன் தடுத்திருக்கலாம். ஆனால் அதற்கு பதிலாக அவர் பவுலை சிறைக்கு செல்ல அனுமதித்தார். அதன் விளைவாக சிறைச்சாலைக்காரரும் அவருடைய குடும்பத்தினரும் விசுவாசிகளாக மாற்றினார். தேவன் இயேசுவை சிலுவையிலிருந்து தடுத்திருக்கலாம். ஆனால் அவர் அவரை பாடுபட்டு இறக்க அனுமதித்தார். அதனால்தான் இரட்சிப்பின் பரிசு விசுவாசிக்கிற அனைவருக்கும் கிடைக்கிறது. உங்களுக்கு மிகப்பெரிய பிரச்சனையாக இருப்பது எதுவோ அதையே உங்களுடைய மிகப்பெரிய நன்மைக்காக பயன்படுத்த தேவன் விரும்புகிறார். எனவே நீங்கள் வலியில் இருக்கும்போது கூட எல்லாம் தேவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்றும் அவர் அதையும் நன்மையாக மாற்றுவார் என்று உறுதியாக நம்புங்கள்.